இருக்குது. இதில் நான் ஒரே ஒரு அரசாணை மட்டும் சொல்லிடுறேன். நம்முடைய இமாச்சல பிரதேசத்தில் வந்து ரீசஸ் குரங்கு, உத்தரகாண்டில் காட்டுப்பன்னி, பீகாரில் நீல்கை, கேரளாவில் காட்டுப்பன்னி ஆகியவற்றையெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தொல்லை தரும் மிருகங்கள் அப்படிங்கிற பட்டியலை கொண்டு வந்து அதையெல்லாம் சுட்டுக் கொள்வதற்கான வகையில் வெர்மின்னு சொல்லி அடையாளப்படுத்தி அதுக்கு இங்கே வந்திருக்கார் கால்நடைத்துறை அலுவலர் வந்திருக்காரு. அதில் வந்து வைல்ட் லைஃப் ப்ரொடெக்ஷன் ஆக்டில் வந்து வெர்மின்னு சொல்லி நைன்டீன் செவன்டி டூவில் வந்து அப்படி அடையாளப்படுத்தி நடைமுறைப்படுத்தலாம்னு சொல்லி தெளிவாக இருக்குது. இங்கே என்னன்னு கேட்டீங்கன்னா அதிகாரிகளுக்கே என்ன செய்யலாங்கிற வகையில் இல்லை. கால்நடையில் வந்து நாய்க்கு மட்டும் பாதுகாப்பு, ஆட்டுக்கு, மனுஷனுக்கு, மாட்டுக்கு, அங்கே இருக்கிற கோழி மற்ற உயிரினத்துக்கு அதெல்லாம் கால்நடையில் சேராதா? எனவே எல்லாத்துக்கும் பாதிப்புகள் எதாவது இருக்குதோ எல்லாத்துக்கும் நடவடிக்கை எடுக்கணும். இங்கே வந்து யாரோ ஒருத்தன் பீட்டான்னு வச்சுக்கிட்டு ஜல்லிக்கட்டை தடவனை பார்க்கறது, ஏதோ பிராணிகள் வர சட்டத்துன்னு சொல்லிட்டு இங்கே விவசாயிகள் மேலே வழக்கு போடுறது, இந்த மாதிரி வேலைகளை எல்லாம் கைவிடணும். தயவு செய்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நாயை கல்லை வீசி ட்டாங்கன்னு சொல்லி போடப்பட்டிருக்கு இருபது பேருக்கு மேலே இருக்கிற வழக்கை ரத்து பண்ணுங்க. எத்தனை ஆடு செத்து கிடக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். இங்கே அழகாக தினமணியில் ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க. அதாவது பதினாலு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தமிழ்நாட்டில் மிக அதிகமாக வெறிநாய்கள் இருக்கிறது தமிழ்நாட்டில், இந்தியாவில் அப்படின்னு சொல்லி தெளிவாக போட்டிருக்காங்க. அதில் கோயம்புத்தூரில் மட்டும் கிட்டத்தட்ட அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து நம்ம பகுதிக்கு வந்திருக்குது. எனவே இதையெல்லாம் கவனத்தில் வைத்துக்கிட்டதெல்லாம் நாங்கள் டாக்குமெண்டாகவே கொடுக்குறோம். உரிய நடவடிக்கை உங்களுக்கு எந்த சட்டத்தில் நடவடிக்கை எடுக்கலாங்கிற வரைக்கும் எல்லாமே கொடுத்துருக்கோம். நீங்கள் ப்ரொபோசல் அனுப்ப வேண்டியதில்லை. கள்ளச்சாராயம் குடிச்சா பத்து லட்சம் ரூபா அரசாங்கம் கொடுக்குது. அதே போல் சட்டவிரோதமாக குவாரி இயக்கி வெடிமருந்தில் செத்தாங்கன்னா அடைமிதிப்பான் குளத்தில் இருபத்தஞ்சு லட்சம் கொடுத்தாங்க. ஆனால் இங்கே செத்து போன ஆட்டுக்கு விவசாயிகள் வந்திருக்காங்க, இழப்பீடு கேட்டு கதறி கொண்டிருக்கிறார்கள், ராத்திரி பகலாக போராடிட்டு இருக்காங்க. தயவு செய்து இரண்டு அமைச்சர்கள் தொகுதி, இந்த சம்பவம் நடந்தது அமைச்சர் தொகுதி தான், இவர் மூணாவது வரையும் அமைச்சராக இருக்கார். இதுக்கெல்லாம் நடவடிக்கை ஒரு ராத்திரியில் எடுத்துட முடியும். ஆனால் இவர்களுக்கெல்லாம் வேற ஏதோ பெரிய வேலை இருக்குது. எனவே தயவு செய்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அமைச்சர் மு பெ சாமிநாதனுடைய கவனத்திற்கும் கொண்டு சென்று உடனடியாக இதன் மீது பால்பட்டு போய் கிடக்கிற வாழ்வாதாரத்தில் வந்து கிடக்கிற விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டை கொடுக்கின்ற வேலைகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். அதே போல தமிழக அரசு என்னுடைய கோரிக்கையை ஏற்று நேற்று வருகின்ற ஒன்றாம் தேதி நடக்க இருந்த ரெண்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு ஏக்கர் தாதுமணல் குவாரிக்கான கருத்து கேட்பு கூட்டத்தை குமரி மாவட்டத்தில் ரத்து பண்ணியிருக்காங்க. நாங்கள் அரசுக்கு சொல்வது, ஏற்கனவே எங்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்னைக்கு தமிழ்நாடு அரசு நியூட்ரினோ திட்டத்தை ஏற்று தமிழ்நாடு அரசு வழக்கு தொடர்ந்து நிறுத்துவதற்கான வேலை செஞ்சிருக்காங்க. இதுபோல பல திட்டங்களை செய்தது போல இந்த தாதுமணல் குவாரியை வந்து நிரந்தரமாக நிறுத்துவதற்கான வேலையை தமிழக அரசு செய்யணும். ஏன்னா இதற்கான இசைவாணை நிலத்தை எடுப்பதற்கான இசைவாணை காபந்து சர்க்காராக இருந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரல் மாதம் எலெக்ஷன் நடந்த காலத்தில் அன்றைய அரசு கொடுத்தது. அதற்கு பின்னாடி நிலம் எடுப்பதற்கான அரசாணையை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுத்துருக்காங்க. எனவே இதை வந்து உங்கள் வழியாக தமிழக முதல்வர் அவர்களுக்கு பரிந்துரை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கிறோம்.